இதான் புலி, மிஸ்டர் புலிக்குட்டி பேரு. மாமா வேணுமா? மாமா வேணுமா? சாப்பாடு வேணுமா? கறி வேணுமா? என்ன ஆ, பெரிய வீரம் அவருக்கு.
மின்னு
ஆ, மின்னு.
மின்னு.
ஆ, எதுக்கு என்ன கூப்பிடுற சொல்லு மின்னு.
<laughs> படி வாங்குச்சு பாருங்க டம்மு டும்முன்னு.
எப்படி எப்படி பேசுறியா பாத்தியா? பயங்கரமா பேசுவியா இவன். அம்மா சொல்லு, அம்மா சொல்லு, அம்மா. ஆனா பூனைகளுக்கு வந்து நல்லா பேச தெரியும், நம்ம சொல்றதெல்லாம் புரியும். ஆனா திமிருக்கு பேசாது. ஏன் தெரியுமா? இதுகளுக்கு கொஞ்சம் மண்டக்கணம் கூட.
<laughs>
இவளுகள்ட்ட பேசினா நம்மளை வேலை வெட்டிலாம் வாங்கிடுவாளுங்க. நம்ம பேசக்கூடாது. டிக்கி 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 டிக்கி. போ, அவனை போய் விரட்டு பார்ப்போம். ஆ, நீ சோத்து முட்டோட ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லை தெரியுமா உனக்கு? ஒரு இதுக்கு லாய்க்கு இல்லை. நல்லா கறி போடு, மீன் போடு, தயிர் போடு, பால் ஊற்று. ம் சரி போதும், கொஞ்சம் அது போ.